எடப்பாடி அணியினர் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களை காலி செய்ய பார்ப்பதாக மதுசூதனன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசனை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டுள்ளதால் அதனை கைப்பற்ற OPS அணியினர் தீயா வேலை செய்து வருகின்றனர். இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக EPS அணியும் OPS அணியும் இணைய ஆர்வம் காட்டி வருகிறது. இரு அணிகளும் இணைய வேண்டுமானால் சசிகலா குடும்பத்தை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். ஜெயலலிதா மரணம் தொடர்பாக CBI விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என OPS அணி நிபந்தனை விதித்துள்ளது. இதனை ஏற்க EPS அணி மறுப்பதால் பேச்சுவார்த்தை நடத்துவதில் இழுபறி நிலவி வருகிறது. இதற்கிடையே அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோரின் பேச்சால் இரு அணிகளுக்கிடையே மீண்டும் வார்த்தை போர் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் OPS அணியை சேர்ந்த மதுசூதனன் EPS அணியில் இருந்து திண்டுக்கல் சீனிவாசன், ஜெயக்குமாரை நீக்க வேண்டும் என்றும் மதுசூதனன் வலியுறுத்தியுள்ளார். ஜெயக்குமார், திண்டுக்கல் சீனிவாசன் இருவரும் பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டையாக உள்ளனர் என்றும் மதுசூதனன் குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்கனவே இழுபறி நிலவி வரும் நிலையில் மதுசூதனனின் இந்த புதிய நிபந்தனை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.